வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இந்தா இந்தா தள்ளு, மாடு வருது, தள்ளி ஹாய் வர்றா, திரும்ப ஹா ஹா ஹா, வா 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 வா, அத்தே இன்னும் ரெண்டு உருப்படி கடை, ஹா ஹா, இந்தா வா வா வா, இந்தா இந்தா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இந்தா இந்தா, திரும்ப திரும்ப இங்கிட்டு முட்டை போதும், முட்டை போதும், ஓடு ஓடு, இங்கிட்டு வந்தீங்க, ஓடு ஓடு. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம பையன் உள்ள இந்த நண்டு மக கண்ணுமே மக நல்லா மாடு முட்டை தெரிஞ்சு மாடுக்குள்ள போய் நின்றுக்கிட்டா. அது போக நம்ம குட்டி மாமாங்க இப்போ அந்த மொழி குட்டியை தப்பிச்சுட்டா எங்கிட்ட பையன் உள்ள முட்டை தெரிஞ்சு மாடு ஆடை முட்டுது. பயவில் மாடை பார்த்தா இப்போ ஓட்டம் பிடிச்சி ஓடுதுங்க. எனக்கு மாடுன்னா என்ன தெரியல, அதுக்கு அதுக்கு சேர மாட்டேங்குது. சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போம். நான் உங்களுக்கு நேற்றே சொல்லணும்னு நினச்சிங்க. நேற்று எப்படி மேட்ச் சரியான சோளக்காட்டு மேட்ச், நல்லா கொடி கீடி எல்லாமே இருந்துச்சுங்க. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டேங்க. இதுக்கு பால் ஊரில் நம்ம பெரிய ஆடு கொஞ்சம் தான் ஊறிருந்துச்சு. கண்ணு அந்த அங்கவைக்கு அதுக்கும் பால் கம்மியாக தான் இருந்துச்சு. என்னன்னு தெரியுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கம்மாயில் இந்த உப்பு இருக்க திங்க விட்டு கடைசி நேரத்தில் பச்சையை கடிக்க விட்டுவோம், பால் நல்லா ஊறிச்சு, கம்மா தண்ணியை குடிச்சிருந்துச்சு. ஆனால் என்னடாண்டா நேற்று அம்புட்டு மச்சங்க நல்லா கொடி கிடி அப்படியே அந்த சோளம் கீழே இருந்துச்சு, பாலே ஊரலங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. 3 குட்டி பால் ஊரில் மூணுமே கத்திக்கிற குட்டிக்கு கொஞ்சம் பால் வாங்கி வீட்டில் பால் டப்பா போட்டு கொஞ்சம் ஊற்றி விட்டா அதுக்கு 2 ஊற்றலை, எட்டே ஒரு ஆடு ஊற்றலை, இதுக்கு ஊற்றலை, இதுக்கு தென்னாவட்டு மகளுக்கு தான் ரெண்டு மகனுக்கு ஊற்றி விட்டோம். கொஞ்சம் பரவாயில்ல, படுத்து கிடக்காங்க, பால் இல்லைங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. இத்தனை கொடி அந்த ஏரியாவில் நம்மளாம் காஞ்ச புள்ள கடிக்க விடுவோம், அப்போல்லாம் பால் இருந்துச்சுங்க. இங்கிட்டு போய் ஒன்றும் இல்லை. அதே போல் வெயில் நல்லா சரியான வெயில் அடிக்குதா, அதனால் பால் வெயில் நிற்க நிற்க ஆடு பால் இருக்காதுன்னுவாங்க. நான் போனேன் அதே நிழலுக்குள்ளேயே விட போகிறேன். அதே நிழலே போட்டு மடங்கி போட்டு படுத்தா படுக்கட்டும். மேய்ச்சல் நமக்கு சாயந்தரம் கொடியை கூட கடிச்சிக்கலாம், எங்கிட்ட அது போயினா கூட. அதனால் ஒன்றும் வெயிலை போட்டு வெயிலை கொல்ல வேணாம், படுத்தா படுக்கட்டும். மேயிறவங்க மேயட்டும். இந்தா இந்தா இந்தா, இழுத்துட்டியா இழுத்துட்டியா, எந்த பக்கம் இருக்கா, இழுத்துட்டா பாய் உள்ள இருந்தா இருக்கா. இரு வர்றேன், நல்லா இதாக இருக்குது, முள்ளாக இருக்குது. இந்த எக்கு போடுவாக்கலாம், நீ எப்போ எக்கு போடுவான். ஏறி தெனாவட்டு மகளே, ஏறி எக்கு போடுறி, நல்லா கொடி இருக்குடி இந்த பக்கம். அப்படி ஏறி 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 இந்த ஒட்டிமா மகளே எங்கிட்டு இருக்க? அவள் வேறு ரொம்ப கழியிறாங்க. நேற்று பச்சைக்கு அந்த சுடு தண்ணியை கம்மா தண்ணியை குடிச்சதுக்கு சேரல பையன். மாடு முட்டை தெரிஞ்சிடி, மாடு கூட போயிடாத, என்றைக்குமே உள்ளே போயிடாத. என்ன அம்மா வருவாள், அவங்க அம்மா குட்டியம்மா எங்கே இருக்காளோ, அவெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். மக்கடா பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த புண்ணு லைட்டாக ஆறிச்சுங்க. எங்கிட்ட நல்லா குத்த விட்டு அது நல்லா பருவ கணக்காக வீங்கி இருந்துச்சு. அப்புறம் வெடிச்சு புண்ணாக போய் இப்போ மஞ்சள் போட்டுலாம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இவ்வளோ தொட விட மாட்டேன், மெய்கிறேன், தண்ணி குடிக்கிறேன் என்கிட்ட. இது ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, நம்ம தெனாவட்டு 2 குட்டி போட்டுருந்துச்சுல, அந்த குட்டியில் ரெண்டாவது குட்டி கொஞ்சம் பிறண்டு வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அது வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அது எதுவும் பிரச்சனை ஆகுமான்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கோல. அது ஒன்றும் செய்யாது, எப்பயுமே குட்டி வந்து ஒன்று ஒன்று பிறண்டு தான் வரும். அப்படி பிறண்டு வந்தால் குட்டிக்கு வந்து ஒரு வாரம் கிட்ட கால் வந்து முன்னங்கால் அடி பின்னங்கால் வளைஞ்சு நிற்கும். அதுவே திருப்பி இந்த நம்ம தெனாவட்டு ரெண்டாவது பிள்ளைக்கு அதை பிறண்டு வந்துச்சுல, அந்த குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் கால் முன்னங்கால் மட்டும் வளைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தால் இப்போ கொஞ்சம் அன்னைக்கு இந்த இப்போ 15 14 12 13 நாளில் கால் கொஞ்சம் பரவாயில்ல, நேரம் தான் இந்த மாதிரி நேரம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி கால் ஒன்றுக்கு ஒன்று இந்த பக்கம் இந்த பக்கம் வளைஞ்சிருந்துச்சு. இப்போ சரியாயிருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பிறண்டு வந்தால் ஒன்றும் செய்யாது. நம்ம அக்கியை மட்டும் குடிக்க விடாமல் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கியை குடித்தா தான் போச்சு குட்டி, அவ்வளோதான். அந்த குதிரை வலிப்பு மாதிரி வலிப்பு ஏதாவது ஒன்று வந்து ஒட்டிக்கிறோம் குட்டிக்கு. இல்லாட்டி கொஞ்சமாக குடித்தா சளி இருக்கும், அது செரும்பிக்கிட்டே இருக்கும் ஓயாமல். அது நம்ம சின்ன வெள்ளச்சி இருக்குந்தா அவளுக்கே தான். அவங்க அம்மாவுக்கு பிறக்கும்போது அக்கியை குடிக்க விட்டுவிட்டேன், எப்படியோ அது செருமிக்கிட்டே இருக்குது. அதே போல் பால் குடிக்கும்போது கூட 3 மாதத்துக்கு அப்புறம் இன்னும் பால் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அம்மாவுக்கு இருக்க சளி அப்படியே கொட்டிக்கிச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அக்கி ரொம்ப குடிச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட்டியா? உங்கள் தாய் கிழவி கொள்ளு பாட்டி ஸ்கைபால் என்னன்னு தெரியல. அப்பா வந்து காலையில் காலை பரண்டிக்கிட்டே இருக்கா. என்ன நேற்று பேர் அதான் தூங்கிடாத, என்கிட்ட விட்டுட்டு போயிடுவேன். நல்லா தூங்கிட்டா. கழிச்சல் ரொம்ப கழிகிறாங்க, தனி தனியாக கழியுது போய் வயவெளிக்கு நிற்காமல் போகுது. இன்னும் சேரல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரம் அப்படி தான் இருக்கும். மாத்திரை போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் கேட்டுருங்க. அது சுடு தண்ணி குடிச்சதுக்கு அதுக்கு மதியத்துக்கு கேட்கல. இப்போ வெயில் அடிக்குதுல்ல, அதுவே மதியத்துக்கு மேலே நல்லா அப்படியே மேகமாக வந்துடுது, வெயில் அடிக்காமல் இருக்கா. அதனால தான் இவ்வளோ சின்னவான்ட்டா படுத்து பத்திக்கு வந்தேன், இல்லாட்டி வீட்டிலே போட்டிருப்பேன். இருந்தாலும் மதியம் கொஞ்சம் மதியம் வரைக்கும் ரிஸ்க்கு. ஸ்கைபால் நல்லா முன்னாடி அப்படியே நல்லா தான் நிற்கிறா, அவன் மேய மாட்டான். வாடி எங்கடி உங்கள் அம்மாவை? நீ உங்கள் அம்மா விட்டுட்டு வந்துட்டியா? என்னடி சவுண்டு இது? தொண்டை அவ்வளோதான் இருக்கா? பவர் இல்லையா? மைக் செட் இல்லையா? கருவாச்சிட்டு கேட்டு வாக்கு. கருவாச்சியில் மைக் செட்டு ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏய் அத்தை, அங்கேருந்து வந்து வெயிலில் படுத்துக்கிருக்காங்க, போய் நிழலில் படுங்கடா ஊருக்கா. இல்லை வெயிலில் படுக்க போகிறாங்க. இங்கே போய் நிழலில் படுத்தாலும் பரவாயில்ல, போ ரெஸ்ட் எடுங்க போங்க. ஒன்றும் மேய வேணாம், சாயந்தரம் இருக்க எங்கிட்ட புல்லு கிடக்கு. ஓடு, நீ எந்திரா பாரு, இழைச்சிக்கிருக்க சாமியாட்டம் அடிக்கிருக்கா. போய் நிழலில் போடுற, எல்லாத்தையும் நிழலில் போடணுங்க. வெயில் மோசமாக அடிச்சுக்கிருக்கு. எந்திரா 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 எந்திரா, வெயிலில் படுக்காதடா சாமி, ஏற்கனவே உடம்பு முடியாமல் இருக்க. பூடா வெயிலில் படுத்துக்கிறியா, வீம்புக்கு படுத்த மாதிரி படுத்துக்கிறியா. வாடா நிழல் நடுற, அந்த மரத்தை நடுற, அந்த ஸ்கை பால் நடுறா. வாடா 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 வந்து நிழலில் போடுறா சாமி. நல்ல வெயில் உசுரை பிடிச்சிக்கிருக்கு. என்னமோ வெயில் இன்னைக்கு என்னமோ மூச்சை பிடிச்சிக்கிறீங்கன்னு அந்த மாதிரி மூச்சை பிடிச்சிக்கிற காற்று இல்லாமல் அடிச்சுக்கிறீங்க. சரியான வெயில். எங்கிட்ட உள்ள முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டா ஓட குட்டி பாப்பா பின்னாடியே வந்தால் எங்கிட்ட நின்ட்டா தெரில. அவங்க பாட்டி கூட போனால் ஸ்கைபால் கூட அங்கே மாட்டிக்கிட்டா. வா வா கத்திக்கி இருக்கா பயவில். ஓடியா ஓடியா இந்தா இந்தா கத்தி கத்தி தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு பயவில். ரொம்ப கிறக போகுது, நிழலில் படுக்கலான்னு பார்க்குறேன், எங்கிட்ட கூட்டு போகுது ஆடலாம். ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு 5 குட்டிக்காவது டெய்லி முள்ளு குத்திடுதுங்க. நல்லா காலை தூக்கி அப்படி தூக்கி நிற்கிறா அவர். அசையாத அசையாத நல்லா முள்ளு குத்திருக்கா. பரவாயில்ல, ரொம்ப இறங்கலை. அத்தலைய தெத்து திண்டி முள் முள் உடஞ்சி வச்சுங்க. ஆஹா, பாதி முள் உள்ளே உடஞ்சே இருக்குது. நல்லா காலை நீட்டோம். சும்மாவே சின்ன வளர்ச்சி முகம் தூக்கிட்டா. ஆமாம், ரத்தம் வந்துருச்சுங்க. ரத்தம் வந்தால் முள் இல்லைங்க. உங்களுக்கு தெரிகிறதா நல்லா வருதா? ரத்தம் வந்துருச்சு, ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான். ரத்தம் வராமல் இருந்தால் தான் பிரச்சனை. ரத்தம்லாம் வந்துருச்சு. இன்னும் நடக்கல, ஒன்றும் செய்யாது. இன்றைக்கி நம்ம காலங்காத்தால பைய உள்ளே நல்லா குளிப்பாட்டிட்டு இளஞ்ச நேரத்தானே இருக்கேன், நல்லா குளிப்பாட்டலாம்.
பால் குட்டி பிறந்து பால் குடி குட்டி தான் ஆடத்தான் குளிப்பாட்டக்கூடாது. இளஞ்செடிக்கு ஆளை நல்லா குளிப்பாட்டி அப்படியே நானும் அம்மா என்ன கத்தாழையை பிடிச்சி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கு நண்டு மலை கோபத்தில் கிரிச்சு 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 பிடிச்சி தேய்ச்சி விட்டாச்சு. நல்லா தேய்ச்சி விட்டேன். கொஞ்சம் முடி வள, ஏன்னா அந்த லேடிஸுக்கெல்லாம் குளிச்சு அந்த காலத்தில் குளிச்சாங்கன்னா தலைக்கு வந்து கத்தாழை தேய்ப்பாங்க, முடிக்கு முடி வளரணும் நீளம் வளரணும். அதே மாதிரி டெக்னிக்காக அப்படியே பிடிச்சி நறுக்கு நறுக்கு கோபத்தில் பிடிச்சி நல்லா தேய்ச்சி நல்லா தேய்ச்சி விட்டேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் முடி வளரும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, என்ன ஆச்சுன்னு தெரில, முடி இந்த களி கழியுதே, என்ன ஆச்சுன்னு தெரியல. நடுத்தர் ரெண்டுக்கு ரெண்டு மைய வெளியே போ வெளியே போ வெளியே வெளியே போடு ஓடு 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 வெளியே ஓடு ஓடு வெளியே ஓடு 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 நல்லா போ ஓடு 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 ஸ்கைப்பால் நல்லா போ, எங்கே வெயிலில் கொடுக்கணுங்க ஓடு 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 ஓடு. எல்லாரும் வந்துட்டாங்க. குட்டிமா மகளை காணோம். குட்டிமாவும் குட்டிமா தான் வந்துட்டா. குட்டிமா மகளை காணோம், எங்கிட்டு விட்டு வந்துட்டாளுங்க. எங்கே நீ படுத்துட்டாளா நல்லா தூங்கிட்டாளா நல்லா நிழல் கதுக்கும். பாதி ஜீவராசிகள் வந்து விட்டது. பாதி ஜீவராசிகள் இன்னும் வர மனசு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் மேய்ச்சிக்கிறோம், அது வெயில் தாங்குது. நீங்களாம் வெயில் தாங்காத கேஸ் எல்லாமே. எல்லாரும் இடத்த பிடிச்சிக்க சட்டு புட்டுன்னு அவங்க இடத்த பிடிச்சிக்க எதா இருந்தாலும் சாயந்தரம் வந்து மேய்ச்சிக்கிருவோம். என்ன சரியா? அவ்வளோதான். இன்றைக்கி மதியம் வரைக்கும் என்ன ஓட்டணும். என்ன சண்டை வர்றீங்களா? வர்றேன் நல்லா எல்லாத்துக்கும் கூட எதிர்த்து சண்டை போடுறேன். நம்ம ஊமச்சி மகன் ஊமச்சி மகனே. ஏய் ஆத்தே பையன் நல்லா தூங்கிட்டா. நானும் என்னடா எல்லாம் வந்து சொல்லிக்கிறேன். இந்த குட்டியம்மா விட்டுட்டு, ஏ குட்டியம்மா கூட்டி வா, கத்த போடு கூப்பிடு. எப்போ கூப்பிட்றா பாரு. துளை ஆத்தே நல்லா தூங்கி அசம் தூங்கிட்டா. யாத்தே எப்பே யாத்தே எப்படி எத்துறா பாரு. எப்போ எத்துற நீ உன்னை கொல்ல போகிற பாரு. எங்கே நின்று எப்படி நின்று ஆசை போட்டுக்கிருக்கா. வா ஓடியா ஓடியா சொல்லி. இந்தா இந்தா எங்கனையாவது ஒரு முள்ளு தான் படுத்து தூங்கிடுற. ஏ ஆத்தே இதான் சின்ன குட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றது. ஓடியா வா அத்தை விட்டு போகிறேன். ஓடி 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 ஓடு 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 ஓடு. அம்மா முட்டு அடிச்சு முட்டி தள்ளு தள்ளு தள்ளு. எல்லாம் போகிறாங்கடி, வரலையா? படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டுறாங்க. அவாடுக்கு அவாடு எல்லாம் இங்கே தான் வரப்போகிறாங்க நினச்சிக்கிருக்கா. நீங்கிட்டு வர மாட்டேன், அவ்வளோதான் முடிச்சு டைம் முடிச்சே. படு நல்லா படு, அசால்ட்டாக படுத்துக்கிட்டு மற்ற குட்டியில் ஒடியாரும் சொன்னா அசால்ட்டாக திருறா படுத்துக்கிட்டு படு நல்லா படு. தலைவணி கொண்டு வரேன். என்ன உன்னை விட்டுட்டு வர்றான்னு பார்த்து எப்படியோ வந்துட்ட போல. நீ வாட்டு நினச்சிட்டா எப்படி நம்ம வாட்டுக்கு அங்கனே அந்த மரத்துலேயே படுப்போம் சாயந்தரம் வரைக்கும் இப்படியே படுப்பாங்க போல. அவன் படுத்து போயிரு நினச்சிட்டா. பயவுள்ள படுத்தா அவனை பால் கிடைக்காதே. மதியம் வரைக்கும் படுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல் டைம் 6 மணி வரைக்கும் மேய்ச்சல். வெயிலே படுத்துக்கு இருக்காங்க. சரியாக காலையிலேருந்து வந்து மேயலை. அவனுக்கு இந்த புல் வந்து அந்த புண்ணில் பார்த்து கரெக்டாக குத்துது போல அந்த உப்பு இருக்குது, அதனால் வலிக்குது பயவலைக்கு. இவனுக்கு கொடி தான் லாய்க்கு. கொடினா அந்த குத்தாது, பூ போல் கடிச்சு அப்படியே உள்ள தள்ளிடலாம். ஏன்னா வலி பயவலைக்கு ரொம்ப வலிக்குது. நான் படுத்து படுத்து எழுந்திரிச்சிருக்கேன். சண்டை ரெண்டு பேரும் சண்டை வர்றீங்க. ஆத்தே வர்றா உக்கா நண்டு மகன் மூத்து நல்லா முட்டுறா. பாவம் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. கருவச்சி மகன் நல்லா முட்டுவா. இருந்தாலும் பாவம் எல்லாரும் முட்டுறான்ப்பா, என்னடே தெரில. ஓடு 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 போய் தனியாக கூடி ஓடு போ. எல்லாம் முன்னாடி ஓடிட்டாங்க. அவர் திடீர் திடீர்னு பாதி ஆடு காணாமல் போயிடுது. எங்கே தான் போகுதுன்னு தெரியல. பாதி ஆடு மட்டும் வந்துடுது. எங்கே தான் போகுதுன்னு தெரியல. இவ்வளோ நேரம் தண்ணி தாகத்துக்கு வந்தாங்க. பாதி மட்டும் எங்கிட்ட போயிடுச்சுங்க. இவங்களை திருத்தவே முடியாது. ஏன்னா உசுரை எடுக்கத்தான் வராங்க. ஓடு ஓடு மாடு தண்ணி குடி தண்ணி போ. ஓடியா ஓடியா அங்கிட்டு வாங்க ஓடியா வா வா வந்துடுறேன் நீ ஓடியா தண்ணி குடிக்கிற போது.
வா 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 வா. ஹை ஹா ஹா தா தா தா. ஹை பர முட்டை போகுது. இவ்வளோ சேட்டை. ஹா ஹா ஹா. வா வா வா. ஓடியா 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 ஓடி வாங்க. முட்டை போகுது. ஓடியா ஓடியா. நல்ல மழை பெய்யுது, சாரம் விழுகுது. எப்படி மழை வரும் போல. வா வா ஓடியா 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 ஓடியா. இந்தா இந்தா. ஓடியா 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 ஓடியா. நில்லு நில்லு, மரத்துக்கு நில்லுங்க. போங்க போங்க. நல்லா சொட்டு வைக்கிறே. ஓடியா ஓடியா இந்தா. ஓடியா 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 ஓடியா. ஒரு சொட்டு வச்சாலே உயிரை கொடுத்து ஓடியாருங்களே. ஓடியா ஓடியா. ஆத்தே கரையை போப்புறீங்க. மாமா ஓடியா வாங்க. வா வா தா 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 தா. ஓடி போய் ஏன்னா மரத்துக்கு நில்லுங்க போங்க. அவ்வளோதான், சும்மா சாரில் தான் இல்லைங்க. நல்ல மழை உச்சியில் நிற்கிதுங்க. ஆனால் அவ்வளோ வராது, லைட்டாக சுட்டு வைக்கும். மற்றபடி எதுவுமே நல்ல மழை வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. நனைஞ்சா ஒரு அரை மணி நேரம் நனைவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பியும் வெயில் அடிக்கலாம். இனிமேல் மழைக்கான மாதங்கள் வந்துருச்சு. இனிமேல் தாங்க உஷாராக இருக்கணும். இப்போ நேராக வயக்காடுக்கு தான் போகிறோம். அந்த புதரில் போய் விடுறோம். நேற்று போய் அந்த சோளக்காட்டில் விட்ட சோளத்தை திண்டு, ஆனால் பெரிய ஆடு எதுவுமே வயிறு ஊதில் எதுவுமே செய்யலைங்க. சோளம் இருந்துச்சு நிறையா, ஆனால் திண்டாங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யலை. சோளத்தை திண்டா தின்னலாம், இல்லாட்டி புதரில் விட்டு நல்லா கொடியெல்லாம் திண்டு மழைகளை பெஞ்சாலும் கொஞ்சம் சீக்கிரம் ஊற்றுனப்போ பார்ப்போம். மழை வந்துச்சு வந்துச்சு வந்துருச்சு வந்து ஓடியா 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 வந்துருச்சு. அதான் மரத்துக்கு நில்லுங்க. நம்ம ஓடியா ஓடியா. அந்த அந்த முள்ளுக்குள்ளே போய் நின்று இருந்தோம். அந்த சரியான போது அந்த அளவுக்கு நனைய மாட்டாங்க. வாமா வாங்கடா, ஏதாவது நில்றா, சேஃபான பிளேஸில் செட்டில் ஆக்கிடுவோம். வந்துச்சுடா, நனைஞ்சிக்கிறேன் நனைஞ்சிக்கிறேன். அப்போ ஐஸாக இருக்குங்க, அப்படியே ஐஸ் கிட்டே விழுகுது. ஓடியா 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 ஓடியா. நில்லு நில்லு. தே ஹா ஹா நில்லுங்க. இது கொஞ்சம் நல்லா கொடையாக இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பத்தாது. இங்கிட்டு வா இங்கிட்டு வா. எல்லாம் ஆம்பளைன்றாங்க. நம்ம கெடாவை முதல்ல இருக்க மழை பெஞ்சு அவன் தான் முதல்ல இருக்க அவ்வளோ நடுத்தரு நண்டும். ஏதாவது பண்ணியை பார்த்தாலும் சரி மானை பார்த்தாலும் முதல்ல ஓட்டம் பிடிக்கிறாங்க. வேறு 5-6 தூத்தில் விழுந்துருச்சு. அதுக்குள்ளே கரைஞ்சிட்டாங்க. இங்கே கத்துறா யாத்தே எப்போயும் மழை பெய்யுது, எனக்கு கரைய போகிறேன், கொடை பிடிக்கிறான்டா. எல்லாரும் வந்துட்டீங்களா? எங்கே நம்ம ஸ்கைப்பால் தான் விட்டு வந்துட்டோமா? நடந்து வர அப்போ யாப்பில் இருந்தப்போ தான் வெளியே வர்றான். இந்த அவராளா வா ஓடியா. நான் அவ்வளோதான் நின்றுச்சு. சும்மா சாரில் வாசம் ஒழிச்சு போயிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓடியா ஓடியா மழை நின்றுச்சு, அவ்வளோதான். என்ன வாங்க ஓடியா ஓடியா மேய்வோம். அங்கேயே ரெண்டா பொழுது போவோம். வாங்க ரெண்டு கொடியை கடிக்க. இத்தனை நாள் வீட்டில் இருந்தால் இத்தனை நாள் மழையே வரல. இப்போ வந்து ரெண்டாவது நாளைக்கு சாரம் வந்துச்சு. ஏன் ஆத்தே கத்திட்டா பயம் இல்லை. என்கிட்ட இந்த ஃப்ளெக்ஸ் இருந்துச்சு, ஃப்ளெக்ஸை வச்சு போட்டு நனைய விடாமல் சேஃபாக பயம் இல்லையா நினச்சாச்சு. என்ன மற்ற வாட்டெல்லாம் நினச்சிட்டாங்க. ஒரே டைனோசரஸ் இவன் சத்துக்கு நம்ம கச்சா மாயம் பயம் உள்ள ஒரு கருதை எத்த தண்டி கருதை கடி. ஆனால் ஒன்றும் மழை பெய்யாது, ஒன்றும் செய்யாது. கடி கடிச்சிரு, மிச்சம் விடக்கூடாது. தொட்டுட்டுன்னா அதை விட்டுறக்கூடாது. கடி சண்டை விடாத அடிச்சு காலி பண்ணிடணும். கடி எங்கிட்ட அடி தள்ளு தள்ளி விடு. நீ வாடி தங்கச்சி, உன் ஒரு அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து தின்னுங்க. நேற்று சரியாக புதருக்குள்ளே பாதி அளவுக்கு போகலை. இன்றைக்காவது நேராக உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு முட்டி போயிட்டு வருவோம். அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொடியில் விடுவோம். எல்லாம் கொடி தாங்க இருக்குது. என்னென்ன புல் காத்தடி காற்றுக்கு உள்ளே கறி இருக்கும். சும்மா இருந்தாங்க கொடி இருக்கும், கொடி தான் கடிப்பாங்க. ரெண்டு மின்னி கோலம் இருக்கும், அது போக நாட்டுக்குள்ள இலை இருக்கும். மற்ற எதுவுமே இருக்காதுங்க. ஆத்தாடி ஆத்தா இறச்சல் போட்டு சரியான மழை வருதுங்க. ஆடலை ஒன்று சேர்க்கணும், குட்டி எல்லாம் போயிட்டேன். வா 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 இந்தா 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 இந்தா. மழை வருது மழை வருது. ஓடி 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 உள்ள முழுக்குள்ள ஓடு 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 ஓடு. வா வா வா. முழுக்குள்ள நெல்லு நல்லா நெல்லு நில்லுங்க. மழை வருது, நல்ல மழை வருதுங்க. சர்ரு இறச்சல் போட்டு வருது. நனைய விட போகிறேன் நினச்சேன், அடைச்சிருச்சு இன்னைக்கு. மாட்டினா இன்னைக்கு. ஓடு நண்டு நண்டு அவசரத்துக்கு புரியாமல் வருது நண்டு. நடுத்தரு நண்டு சேர்ந்துருக்கு வர நமக்கு. இங்கே இந்த நம்ம மூலிக்குட்டியை காணும். உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. சேஃபா போ. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. உள்ளே உள்ள வா உள்ள வா. ஹா ஹா ஹா. இல்லை இல்லை நண்டு கண்டுக்கா. இதான் இப்போதைக்கு சேஃபு. இதை விட சேஃபு எதுவும் கிடையாது. உள்ள நில்லு. ஹா ஹா ஹா.
ஹா ஹா இந்தா இந்தா ஹா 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 பா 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 பா. ஒடியா ஒடியா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, மழை கொஞ்சம் பரவாயில்ல, நனையாமல் இருப்போம். ஒடியா இந்தா இந்தா ஹா ஹா. விட்டுருக்கு மழை, திருப்பி ஒரு அடி அடிக்குது போல, திருப்பி வரும் எப்படியும். இல்லைங்க என்னடா பாதி வேற காணா, எங்கடா போனீங்க? கத்தி கத்தி கூப்பிட்டாலும் எவனும் காது கேட்கறது இல்லை. வா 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 ஒடியா இந்தா ஸ்கைபாலே. முழிக்குட்டிலாம் எங்கே விட்டேன்னே தெரியலங்க. கூடவே வந்தான், அதுக்கப்புறம் எங்கிட்ட ஓடி போய் நின்றுக்கிட்டான். அவள் தான் அங்கிட்டு இருக்காங்க நம்ம மூலிக்குட்டி. இந்தா வர்றா வர்றா இந்தா வர்றா ஒரு அடுத்து வரலா. வாடி இங்கிட்டு வாடி, கூடுதல் ஓடியாந்துடுறி. நீ என்ன செய்ய, நாளைக்கு கூட உனக்கு லீவ் கொடுத்துருவோம். மழை வருது மாதிரி தெரியுதுக்கு. நான் அவன் ரொம்ப நனைஞ்சா போச்சுங்க. இத்தனை நாள் நல்லா இருந்தா பொத்தி பொத்தி வச்சிருந்தா உங்கள் அம்மா குட்டியம்மா. நீ என்ன செய்ய, உம்மா ஓடியா யாத்த கரைய போகிறோம், ஏதாவது ஆச்சுன்னா உங்கள் அம்மா என்ன கொண்டுருவா குட்டியம்மா, கொலையாக கொண்டு விடுவா என்ன. போ போய் என்ன ஒரு இடத்துல நின்றுக்க. இது என்ன சத்தம்? அடுத்த சத்தம் என்ன? மழை வருதா? காற்று அடிக்குதா? ஆஹா காற்று தான் இப்படி அடிக்குது. இருந்தா தெரியுதா? காற்று தான் அடிக்குதா? ஆஹா காற்று அடித்தா இன்னும் மழை வருங்க. ஏன்னா இது ஆடி மாதம் சீசனாக கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அடிச்சுட்டு அப்புறம் போகும். இல்லை விட்டால் ஒரே அப்படியே பிடிக்கும், சொல்ல முடியாது. ஆடி காற்று அடிக்குது பற்றியா, இத்தனை நாள் விட்டு இன்னைக்கு மழையோடு சேர்ந்து அடிக்குது. முடியாவா ஒன்றா சேரவோம் அனைத்து ஜீவராசிகளும். மழைக்கு முன்னாடி நேற்று இந்த ஏரியாவில் வைக்க கட்டிக்கிருந்தாங்க. அப்போ நம்ம அங்கிட்டு இருந்தேன், எல்லாம் அடித்து கட்டி வந்துட்டாங்க. எல்லாத்தையும் அறுத்து கட்டியாச்சு. என்ன நம்மக்கிட்ட மேய்க்க விட மாட்டாங்க. நம்ம இதில் புதற்குள்ளே மேய்ச்சாலே போதுங்க. இந்த பக்கம் நான் அடுத்து உழுக ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு நெல் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா அங்கிட்டு நெல் தான் போடுவாங்க. ஆனால் என்ன திரும்ப திரும்ப செஞ்ச விவசாயத்தை செஞ்சால் இருக்கிற மண் தரம் குறைஞ்சிருவாங்க. அது உண்மை தான். ஆனால் அங்கே இருக்க யாரும் செஞ்சு தான் செய்வாங்க. அதை விட்டால் பருத்தி இல்லாட்டி சேவச்சோளம் எப்பயாவது ஒரு தான் போடுவாங்க. நெல் போட்டவங்க என்றைக்குமே நெல் தாங்க போடுவாங்க. அதை மாற்றி எதுவுமே போட மாட்டாங்க. தாயும் பிள்ளையும் ஸ்கைப்பாலும் அவங்க பலூனும் அங்கே அவங்க ரெண்டு பாட்டியும் கொள்ளு பாட்டியும் நெல் பறக்குது நல்லா ஓரத்தில் நல்லா நெல் பலூனே நெல் நிறையா இருக்காக்க. அதான் நான் பார்த்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தெரியுமா? நம்ம நடுத்தரு நண்டு ஒரு மணி நேரம் டெய்லி இந்த பக்கம் வந்தால் காணாமல் போயிடுவா. அப்படியே வந்து அதுக்குள்ளே போயிடுவா. என்னடா நண்டா காணோம் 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 நானும் தேடிக்கிட்டே இருப்பேன். அப்போ அந்த இதுக்குள்ளே மின்னி குளம் இருக்கும், பிடிச்சி ஏறி அமுக்குவாங்க. இப்போ லைட்டாக மின்னி குளம் இருக்குது. இந்த தின்றாலா இதான் மின்னி குளம், நல்லா டேஸ்ட் உள்ளது, சத்தானது. அவ்வளோதான் பிடிக்கிறா. கிட்ட போனா அவடு ஓடிடுவா. நைட்டோ இது செந்தட்டி எல்லாம் படர்ந்த செந்தட்டி. இந்த கொடி இது வரைக்கும் இருக்கு. கொடி நிறைய செத்து போச்சு, காஞ்சிருக்கு, அப்படியே காத்தடிக்க கருகி போச்சு. ஆனால் உள்ள அது வரைக்கும் கொடி திங்கலாங்க. என்ன பட்டுக்கிட்டியா? இரு வர்றேன். இங்கிட்டாவது கொடிக்குள்ளே சிக்கிக்கிறீங்களே. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். கொடி தெற்கு மழை வரும் போலங்க. நல்லா அது அட்டப்பு ஒரே அட்டப்பாக இருக்குது. இந்த பக்கம் கூட வெறிச்சிருச்சு. மழை வரப்போகுதுங்க. ஒரு அடப்பாத்தே இருக்குது. அதுக்குள்ளே பசங்களை நாங்கள் சீக்கிரம் பேச்சு நகர்த்துவோம். ரிக்கி பாண்டி வடக்கம்பட்டி ராமசாமி மறுபடியும் மழை வருதுங்க. வா வா ஓடியா ஓடியா இந்தா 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 இல்லை அந்த முள்ளுக்குள்ளே நிப்பாட்டி வைப்போம். மறுபடியும் தெற்கு மழை வருதுங்க. கிழக்கு மலை போய் தெற்கு மலை வந்து மறுபடியும் ஒரு வடக்கு மலை நிற்கிது. முதல் தெற்கு மலையை கடப்போம், அதுக்கப்புறம் அடுத்த மலையை பார்ப்போம். வரிசையாக வருந்தா வந்துருச்சு ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ ஓடியா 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 இந்தா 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 வந்துருச்சுங்க மழை. ஆத்தடி ஆத்தா காத்தோட இறச்ச போட்டு அதை இதுக்கு முன்னாடி வந்த மழை கூட எப்போ வருது? மூணாம் மழை வருது. வந்து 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 ஆத்தடி ஆத்தா சரன்னு வருதுங்க. ஆ ஜில்லுன்னு இருக்க காத்தடிக்குது. ஐசை ஓடியா ஓடியா வாடா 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 வாடா. மழை நல்லா மழை பெஞ்சிக்கு இருக்குங்க. சாரலா நல்லா பெஞ்சிச்சு. இப்போ சாரலா விழுகுது. இப்போ என்ன இடி மின்னல் விழுகுது. நல்லா முள்ளுக்குள்ளே பச்சைக்குள்ளே நிற்கிறோம். இது நிற்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபோனை ஃப்ளைட் மோட்டில் போட்டாச்சு. இருந்தாலும் இப்போதைக்கு சேஃப் கிடையாது. பசங்கெல்லாம் நடிக்கிட்டாங்க. குட்டியம்மா மகா பேர் ரொம்ப நடுங்கிட்டா. ஃபோனு வேறு ரொம்ப இன்றைக்கி நனைய போகுது. இன்றைக்கி இடியம்மன் மழை இருக்குண்டாப்புல இன்றைக்கி அசால்ட்டாக விட்டேன். ஃபோன் கவர் எடுத்துக்கொள்ள, கொடை எடுத்துக்கொள்ள, அம்பரெல்லாம் மிஸ்ஸிங்கு. ஓடியா வாங்க, சரி போவா, ஓடியா ஓடியா. எல்லாரும் போக விட்டேன். நானும் ஸ்கைஃபாலு தான் கடைசியில் நடந்து வரா. அதனால தான் நாம கூடயே வர்றேன். மற்றவங்கெல்லாம் போயிட்டாங்க. மழை லைட்டாக நின்றுச்சு வேறு. இருந்தாலும் சார் ரெண்டு விழுந்துக்கிட்டாங்க இருக்குது. நல்ல ஒரு முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. நான் ரொம்ப வெளியிலேருந்து எடுத்துக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னொரு மழை வந்துக்கு இருக்குது. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் உங்களை சந்திக்காமா. ஓகேவா? ஃபோன் நினச்சிரும், அதனால தான் படுறேன். பாய் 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 பாய். முடியாது சார்ப்பா, அவன் கூட வரேன், கவலைப்படாத, அவனை விட்டு போக மாட்டேன். இப்போ கடைசியில் போயிட்டு அந்த வர்றாங்க, கரையில் ஏறி இருக்காங்க. சரி பார்ப்போம், பாய்.